பத்து வருஷம் ஒரே குடும்பத்துக்குள்ள நடந்த ஒரு சொத்து தகராறு கடைசியா ஒரு நீதிமன்ற தீர்ப்பு அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. உண்மையில என்ன நடந்தது? இந்த நீண்ட கால குடும்பச் சண்டையிலிருந்து நாம எல்லாரும் என்ன கத்துக்கலாம்? வாங்க, இத முழுசா அலசி ஆராயலாம். சரி, நாம வழக்கமா ஒரு கதைய ஆரம்பத்துல இருந்து தானே பாப்போம். ஆனா இங்க ஒரு சின்ன மாற்றம். நம்ம கதையோட முடிவுல இருந்து ஆரம்பிக்க போறோம். ஆமா, அந்த இறுதி தீர்ப்புல இருந்து. அந்த நாள கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்க. ஜூலை பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, சென்னை உயர்நீதிமன்றம், ஆர் முருகேசன் எதிர் ஜி லோககுரு வழக்கு. வருஷக்கணக்கா இழுத்தடிச்ச ஒரு பிரச்சனைக்கு அன்னைக்கு தான் தீர்ப்பு வரப்போகுது. தீர்ப்பு என்ன தெரியுமா? ரொம்ப சிம்பிள். சகோதரரோட இரண்டாவது மற்றும் கடைசி மேல்முறையீடும் தள்ளுபடி செய்யப்படுது. அவ்வளவுதான், வழக்கு முடிவுக்கு வந்தது. யோசிச்சு பாருங்க. விசாரணை நீதிமன்றம், முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம், இப்போ உயர் நீதிமன்றம். இப்படி மூணு இடத்துலயும் அவரோட வாதம் ஏன் எடுபடல? அந்த ஒற்றை கேள்விக்கான பதில்தான் இந்த முழு விளக்கமும். அந்த ஏங்கிற கேள்விக்கு பதில் வேணும்னா நம்ம கொஞ்ச காலத்துல பின்னாடி போகணும், கதையோட ஆரம்பத்துக்கு. இது ஒரு தாய், அவங்களோட பிள்ளைகள், அப்புறம் அவங்களுக்கு நடுவுல வந்த ஒரு துண்டு நிலத்தை பற்றிய கதை. கதை ஆரம்பிக்கிறது நைன்டீன் செவன்டி த்ரீல. அவங்க அம்மா காமாட்சி அம்மாள் அந்த சொத்தை வாங்குறாங்க, முழு உரிமையாளரா ஆகுறாங்க. பல வருஷமா எந்த பிரச்சனையும் இல்ல. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல தான் எல்லாமே மாறுது. செப்டம்பர் மாசம் அவங்க அந்த சொத்தை தன்னோட மகளுக்கு விக்கறாங்க. அதுல என்ன அதிர்ச்சினா, அதுக்கு ரெண்டே மாசத்துல நவம்பர் மாசம் காமாட்சி அம்மாள் இறந்துடுறாங்க. இங்கதான் பிரச்சனை வெடிக்குது. அடுத்த வருஷம் ஜான்வரி ரெண்டாயிரத்தி பதினாலுல சகோதரர் அந்த சொத்துல தலையிட ஆரம்பிக்கிறார். அப்போ ஆரம்பிச்ச சட்ட போராட்டம் தான் கடைசியா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு முடிவுக்கு வருது. சரி, இப்போ இந்த வழக்கத்தோட இதய பகுதிக்கு வருவோம். அதாவது அக்கா தம்பி ரெண்டு பேரோட வாதங்கள். ஒரே விஷயத்த பத்தி ரெண்டு பேர் சொல்ற முற்றிலும் மாறுபட்ட கதைகள். பிரச்சனையின் ஆணி வேர் இதுதான். ஒரு பக்கம் சகோதரி, அதாவது வாதி என்ன சொல்றாங்கன்னா, நான் செப்டம்பர் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்க அம்மா கிட்ட இருந்து சட்டப்படி இந்த சொத்தை காசு கொடுத்து வாங்கினேன், நான் தான் முழு உரிமையாளர், எல்லா ஆவணங்களும் என்கிட்ட இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் சகோதரர், அதாவது பிரதிவாதி என்ன வாதம் வைக்கிறாருன்னா, எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை, அவங்கள ஏமாத்தி வற்புறுத்தி இந்த பத்திரம் வாங்கப்பட்டிருக்கு, ஒரு பைசா கூட கைமாறல, அதனால இந்த பத்திரம் செல்லாது அப்படிங்கிறாரு. சரி, ரெண்டு பேர் சொல்றதையும் கேட்டாச்சு. இப்போ நீதிமன்றம் இதை எப்படி பார்த்துச்சு? நீதிபதிகள் என்ன முடிவுக்கு வந்தாங்க? வாங்க அத பார்க்கலாம். சகோதரி தரப்புல ஆதாரங்களை ஒரு மலை மாதிரி குவிச்சாங்க. முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அம்மா அந்த சொத்தை வாங்குனதுக்கான ஒரிஜினல் பத்திரம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல அம்மா தனக்கு வித்ததுக்கான ரெஜிஸ்டர்ட் சேல் டீட். அது மட்டும் இல்லாம தன் பேர்ல மாத்தின பட்டா, சொத்து வரி கட்டின ரசீதுகள், வில்லங்கச் சான்றிதழ், ஏன் தம்பி தலையிடுறாருன்னு கொடுத்த போலீஸ் புகார் வரைக்கும் எல்லாத்தையும் கோர்ட்ல தாக்கல் செஞ்சாங்க. இந்த ஆதாரங்களை எல்லாம் பார்த்த நீதிமன்றம் ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்துச்சு. இந்த சொத்தோட சட்டப்பூர்வமான உரிமை, அதோட சுவாதீனம் ரெண்டுமே சகோதரி கிட்ட தான் இருக்குன்னு அவங்க சந்தேகத்துக்கு இடமில்லாம நிரூபிச்சிட்டாங்கன்னு முடிவு பண்ணுச்சு.
இங்கதான் சட்டத்துல ஒரு முக்கியமான கான்செப்ட் வருது, ஓனஸ் ஆஃப் ப்ரூஃப், அதாவது நிரூபிக்கும் சுமை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்க ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கன்னா, அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்றீங்கன்னா, அதை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் உங்க மேலதான் இருக்கு. சும்மா வாயில சொன்னா பத்தாது, ஆதாரத்தோட நிரூபிக்கணும்.
சரியா? இதே விஷயத்தை தான் கோர்ட் இந்த வழக்குலயும் பயன்படுத்துச்சு. இங்க யாரு குற்றச்சாட்டு வைக்கிறா? சகோதரர் தான். அம்மாவை ஏமாத்திட்டாங்க, வற்புறுத்திட்டாங்க, பணம் கொடுக்கலன்னு பெரிய குற்றச்சாட்டுகளை வைக்கிறாரு. அப்போ அதை நிரூபிக்க வேண்டிய கடமையும் யாருக்கு இருக்கு? அவருக்கேதான் கோர்ட் தெளிவா சொல்லிருச்சு. உயர்நீதிமன்றம் தன்னோட தீர்ப்புல ஒரு வரிய ரொம்ப அழுத்தமா சொல்லியிருந்துச்சு. அப்படி நான் படிக்கிறேன் கேளுங்க. பணம் கைமாறப்படவில்லை என்ற தனது கூற்றை நிலைநாட்டுவதற்கு எந்த ஒரு எதிர் ஆவணங்களையோ அல்லது ஆதாரங்களையோ சமர்ப்பிக்க பிரதிவாதி படுதோல்வி அடைந்துள்ளார். இந்த ஒரு வரி இந்த மொத்த கேஸோட முடிவே சொல்லிருச்சு.
இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சரி, அந்த பத்திரம் செல்லாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அதை எதிர்த்து நீங்க தனியா ஒரு கேஸ் போட்டீங்களா? அந்த பத்திரத்தை ரத்து செய்யணும்னு கேட்டீங்களா? இல்ல, அதையும் அவரு செய்யல. இதுவும் அவருக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்டா அமைஞ்சது.
சரி, இவ்ளோ தூரம் இந்த கதையை பார்த்தோம். ஒரு குடும்பத்துக்குள்ள நடந்த இந்த நீண்ட போராட்டத்துல இருந்து நாம எல்லாரும் கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடம் என்ன? இந்த வழக்கு நமக்கு சில தெளிவான பாடங்களை கத்துக் கொடுக்குது. முதல்ல, கோர்ட்டுக்கு போனா சும்மா ஒரு குற்றச்சாட்டை சொன்னா மட்டும் பத்தாது, அதை நிரூபிக்க வேண்டிய முழு பொறுப்பும் உங்களுடையதுதான். ரெண்டாவது, பதிவு செய்யப்பட்ட கிரயப்பத்திரம் போன்ற ஆவணங்களுக்கு சட்டத்துல மதிப்பு அதிகம். அதை வெறும் வாய் வார்த்தையால தகர்க்க முடியாது, வலுவான எதிர் ஆதாரங்கள் தேவை. கடைசியா, ஒருத்தரோட உரிமைய சும்மா மறுக்கிறது சட்டரீதியான சவாலா ஆகாது. ஆக இந்த முழு விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. எந்த ஒரு தகராறிலையும் சும்மா ஒரு குறைய சொல்றதுக்கும் அத ஒரு வழக்கா ஆதாரங்களோட கட்டமைக்கிறதுக்கும் இடையில எவ்ளோ பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.